Back to my channel. So நம்ம தெரியல பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோடும் மாவட்ட வரையும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் கம்மிங் சண்டே வந்து நடக்குது. நாளை ஒரு நாள் தான் தேர்வுக்கு வந்து இருக்குது. அந்த டைமில் நம்ம LAST TIME REVISION சொல்லிட்டு ஒரு நான்கு வீடியோ வந்து போட்டிருக்கோம். மார்னிங் வரைக்கும் வந்து வீடியோ போட்டாச்சு. இது பார்ட் சிக்ஸ்க்கான வீடியோ. தொடர்ந்து வந்து சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கு இந்த மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்பீட்டட் ஆகும். அதனால் எந்த விதத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் வந்து பாருங்கள். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு எழுபத்தி மூணு வகிப்பது பதிவு பெற்ற சங்கத்தின் சம்பளம் பெறும் அலுவலர்களை நியமித்தல். கூட்டுறவு தணிக்கையாளரை நியமிப்பது பதிவாளர். பால் பெருக்கு திட்டத்தை அமுல்படுத்தியது என்டிடிபி. மகாசபை கூட்டத்தை கூட்ட எத்தனை நாட்களுக்கு முன்பு உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும்? பதினைந்து நாட்கள். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் ஏ வகுப்பு உடையவர் யார்? விவகார எல்லையிலுள்ள கூட்டுறவு அமைப்புகள். சமமுறிவு புள்ளி என்பது வியாபாரத்தில் டேஸ் பகுதியினை குறிக்கும் லாப நட்டமற்ற. இஆர்பி அமைப்பின் முதன்மை பயன்கள் கணக்கியல், நிதி தளவாடங்கள் மற்றும் உற்பத்தி. கணிப்பொறியியல் வைரஸ் என்பது இயந்திரத்தால் தயாரிக்கப்பட்டது. கணிப்பொறியில் வைரஸ் என்பது வந்து இயந்திரத்தால் தயாரிக்கப்பட்டது. பின் வருவனவற்றில் எது இயக்க முறைமை அல்ல? டிபிங்கிறது இயக்க முறைமை அல்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு கூட்டுறவு தணிக்கைத்துறையானது டேஸ் கூட்டுறவுகளை தவிர அனைத்து கூட்டுறவிற்கும் தணிக்கை மேற்கொள்கிறது. பால்வளம். சொத்துக்கள் சீக்குவல் டு பொறுப்புகள் ப்ளஸ் முதல். சில்லறை ரொக்க ஏட்டின் இருப்பு ஒரு சொத்து. வணிகம் டேஸின் கிளையாகும், பொருளாதாரத்தின் கிளையாகும். இருப்பீடு என்பது இருப்பீடு என்பது குறிப்பது டேஸ் புத்தகங்களின் சிறப்பாகும், பெயரேடு புத்தகங்களின் சிறப்பாகும். இறுதி சரக்கிருப்பு இருப்புநிலை குறிப்பின் டேக்ஸ் பகுதியிலும் மற்றும் வியாபார கணக்கின் டேஸ் பகுதியிலும் தோன்றும். இறுதி சரக்கிருப்பு இருப்புநிலை குறிப்பின் சொத்துக்கள் பக்கத்திலும் வியாபார கணக்கின் வரவு பக்கத்திலும் தோன்றும். கழிவு பெற்றது டேஸ் கணக்கு தலைப்பின் கீழ் பதியப்படும் பெயரளவு கணக்கு. தொடர்ச்சி மரபு கொள்கையின்படி ஒரே வியாபார நிறுவன ஆயுள் காலம் மிக நீளமானது. பொருளாதாரத்தை காண்க சாரி பொருந்தாதத்தை காண்க. கடனீந்தோர், வங்கியர், முதலீட்டாளர்கள், உரிமையாளர். ஸோ இதில் பொருந்தாதது வந்து பார்த்திங்கன்னா உரிமையாளர்கள். அடுத்து அடுத்ததும் பொருந்தாததை காண்க. ஏற்றுமதி, இறக்குமதி, மறு ஏற்றுமதி, பண்டக காப்பு. இதில் பொருந்தாதது வந்து பார்த்திங்கன்னா பண்டக காப்பு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மொத்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு படி மொத்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எண்ணிக்கை பத்தொன்பது. அனைத்து கூட்டுறவு வங்கிகளுக்கும் அதன் டேஸுக்கும் சொந்தமாகும், உறுப்பினர்களுக்கு சொந்தமாகும். எது சரியாக உள்ள இணை? ஐஎஃப்சிஐ வேளாண் கடன், பெரிய தொழிற்கடன், எஸ்ஐடிபிஐ, எம்யூ முத்ரா சிறுவணிக தொழிற்கடன், டிசிசிபி ஒற்றை அமைப்பு. இதில் முத்ராங்கிறது சினி சிறு வணிக தொழிற்கடன். சரியாக உள்ள இணை வந்து பார்த்திங்கன்னா முத்ரா. ஐடிபிஐ வங்கியானது டேஸ் வங்கி அமைப்பிற்கு எடுத்துக்காட்டாகும், வளர்ச்சி வங்கிக்கு எடுத்துக்காட்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி வங்கியானது இந்தியாவில் துவங்கப்படப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியானது மாநில கூட்டுறவு வங்கி மற்றும் டேஸால் கட்டுப்படுத்தப்படுகிறது, ஆர்பிஐ.
புதிய தலைமுறை கூட்டுறவுகள் எது? சுய உதவிக்குழு. கூட்டுறவு சங்க தலைவர் தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எப்பிரிவின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? பிரிவு நாற்பத்தி மூணு. ஸ்வீடனில் முதல் கூட்டுறவு இயக்கம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. எந்த ஆண்டு கோஆப்ரேட்டிவ் ஃபார்பண்டெட் அமைப்பு ஸ்வீடனில் ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சீனாவின் முதல் கூட்டுறவு சங்கங்களின் இயக்கம் யாங்ஸ்டி சங்கம். கூட்டுறவு கொள்கைகளை உருவாக்குவது ஐசிஏ. தேசிய கூட்டுறவு பயிற்சிக் கழகம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஒன்று ஒன்று ஆய ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் அமைந்துள்ள இடம் புனே. என்சிடிசியின் விரிவாக்கம் தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம். கூட்டுறவு சங்க தலைவர் தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எப்பிரிவின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? பிரிவு நாற்பத்தி மூணு. நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? போர்க்கால குழந்தை. நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் போர்க்கால குழந்தை என அழைக்கப்படுகிறது. தமிழ்நாடு மாநில கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தல் ஆணையம் தொடர்பான எப்பிரிவு விவரிக்கிறது? பிரிவு முப்பத்தி மூணு ஏ. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு விவரிப்பது பதிவு பெற்ற சங்கத்தை கலைத்தல். மாதிரி கூட்டுறவு சங்கத்தின் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. தமிழ்நாட்டின் டேஸ் அடுக்குமுறையில் பால் கூட்டுறவு மூன்று அமைப்புகளை காணப்படுகிறது. பார்த்திங்கன்னா மூன்று அமைப்பில் பால் கூட்டுறவு அமைப்பு காணப்படுகிறது. மண்டல கிராமங்கள் கிராம வங்கிகள் அமைக்க எக்குழு பரிந்துரை செய்வது? நரசிம்மன் குழு. மண்டல கிராம வங்கிகளுக்கு அமைக்க எக்குழு பரிந்துரை செய்ததுன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மன் குழு. இத்தாலியில் நகர வங்கியை விரிவுபடுத்தியவர் லூசாட்டி. ஏஆர் பணி என்பது விவசாய மறுநிதி கடன். நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? போர்க்கால குழந்தை. டிஏ பாய் குழு கீழ்கண்ட சங்கங்களுக்குள் எதனை பரிந்துரைத்தது? விவசாய சேவை சங்கம். The taste of India என்ற விளம்பர வாசகம் கொண்ட நிறுவனம் அமுல். எஸ்எஃப்டிஏ அமைக்க பரிந்துரை செய்த குழு வெங்கடப்பையா குழு. கலைப்பு அதிகாரியின் அதிகாரங்களை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எப்பிரிவு விவரிக்கின்றது? பிரிவு நூற்றி முப்பத்தி ஒம்பது. யார் உறுப்பினர்களுக்கு அழைப்பாணை அனுப்பலாம்? மேற்கூறிய அனைத்தும். தணிக்கையாளரும் அனுப்பலாம், கலைப்பு அதிகாரி அனுப்பலாம், விசாரணை அதிகாரி அனுப்பலாம், மேற்கூறிய அனைத்தும் எல்லாமே வந்து மூன்று அதிகாரிகளுமே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு விவரிப்பது சீராய்வு. கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? விவசாய கடன் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்கிறது தவறான பதில். ஸோ மிச்சம் எல்லாமே சரியானது. நில சீர்திருத்த சட்ட கடன் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு, வையாஸ் குழு ரெண்டாயிரத்தி ஒன்று, விவசாய கடன் சட்டம் மட்டும் தவறு. விக்கி பட்டேல் குழு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று. ஸோ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ட் பார்ட்டாக வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷனுக்கு இந்த கேள்விகளை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.